எழுதப்பட்ட தீர்க்கதரிசன வார்த்தைகள் நிறைவேறும் காலம் வரை இயேசுவை யாரும் பிடிக்க இயலவில்லை. அவர் சத்தியத்தை பேசுவார். அப்பொழுது பிரதான ஆசாரியர்கள், வேதபாரகர்கள், சதுசேயர்கள், பரிசேயர்கள் அவரை பிடித்து கொலை செய்ய நினைத்தார்கள். மலையின் மேலிருந்து தள்ளிவிட நினைத்தார்கள். தங்களுக்குள்ளேயும் நினைத்தார்கள். தங்களுக்குள்ளேயும் பேசியும் கொண்டார்கள். ஆனால் இவர்களால் தற்போது இவ்வளவுதான் செய்ய முடிந்தது. இயேசு தன் ஊழியங்களை நிறைவேற்றி தம்மை தாமே சிலுவையில் ஒப்புக்கொடுக்கும் நேரம் வரை, அவருக்கு குறிக்கப்பட்ட காலம் வரை ஒருவரும் அவர் மேல் கை வைக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. தேவைகளுக்கு மாத்திரம் இயேசுவை எதிர்பார்க்காமல் இயேசுவை நேசித்து சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து கிறிஸ்தவ வாழ்க்கையை தொடர்கிற உங்கள் மேல் என் மேல் உள்ள தேவ சித்தம் நிறைவேறும் வரை ஒருவரும் நம்மை தடை செய்ய பரலோகம் அனுமதி கொடுப்பதில்லை. தேவ பிள்ளைகளுக்கு தடைகளும் தேவ ஊழியத்தை செய்வதற்கு நல்ல வாய்ப்பு தான்.